நல்லதை பண்ணால் ஏற்றுக்கிறலாம் யாருனாலுமே. நான் பக்கா டிஎம்கே தான், நான் இல்லைன்னு சொல்லலை. நல்லதை பண்ணால் ஏற்றுக்குருவோம்.
இவங்க எல்லாத்துக்குமே வந்து பொலிட்டிக்கல் இருக்க எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப இப்போ நாளைக்கு நடக்கிற மாநாட்டுக்கே நேரம் தூங்க மாட்டாங்க. ஐயோ என்ன நடக்க போதோ ஏது நடக்க போதோ அப்படின்ற மாதிரி ஒரு இது இருக்கும்.
நல்ல மாதிரி நடத்தட்டும், நல்லா இருக்கட்டும், அவ்வளோதான். எல்லா பக்கம் நல்லா இருக்கட்டும்.
மதுரை மக்கள் ஆதரவு வந்து விஜய்க்கு இருக்குமா?
இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். அவர் ரசிகர் நிறையா இருக்காங்க, எல்லாருமே அவர் ஓட்டு போட செய்வாங்க. நாங்களாம் முக்கால்வாசி அவரை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். எல்லாரும் போடுவாங்கப்பா, அவங்களுக்கு அவருக்காண்டி எதிர்பார்த்துன்னு இருக்காங்க, போடுவாங்க.
சிஎம் ஆகி ஜெயிச்சுட்டா என்ன பண்ணுவார்னு நினைக்கிறீங்க?
என்ன செய்வார்? மக்களுக்கு நல்ல ஏழை மக்கள் நல்லா வச்சா போதும், அவ்வளோதான். வேறு ஒன்றும் பெருசாக யாரும் எதிர்பார்க்கல, அரசியல் விவசாயம் எதிர்பார்க்கல. உழைப்பாளிகளுக்கு நல்ல செஞ்சால் போதும், அவ்வளோதான். அவர் படத்தை சொன்ன மாதிரி என்றைக்குமே உழைக்கிற பக்கம் பக்கம் அதே மாதிரி இருக்கணும். அவர் உழைக்கிற பக்கமே இருக்கணும்.
இந்த மாநாடு வந்து நிறைய ஓட்டு வாங்கி தரும்னு நினைக்கிறீங்களாங்க மதுரையில?
வாங்கி தரும் அவருக்கு, வாங்கி தான் நாங்களும் சாமியை கும்பிட்றோம். நாங்கள் அவர் தான் வரணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கோம். நான் வந்து சின்ன பிள்ளைலேருந்து அவர் ரசிகர் தான் நான். இப்போ தான் நமக்கு இதாகி போச்சு. என் மகன் அவர் ரசிகர் தான், அவர் விருப்பம் தலைவர் தான் இருக்கேன் அவன்.
அது சின்ன பசங்களுக்கு தான் ஆதரவாக இருக்குது. பெரிய ஆளுகளுக்குன்னு அது என்ன எங்கே நடக்குன்னே தெரியல.
சரி.
பாரபந்தின்றாங்க, அவனியாபுரம்ன்றாங்க, காரியாபட்டின்றாங்க.
ஆ,
அது பெரிய ஆளுகள்லாம் அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இல்லை. சின்ன பிள்ளைய இந்த ப வயசு பசங்க போகணும்னு துடிக்கிறாங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை.
இது ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல அவர் வெற்றி பெற வாய்ப்பு இருக்குதா விஜய்?
அது சொ சொல்ல முடியாது. சொல்ல முடியாதுன்னா வர முடியாது.
வர முடியாது. என்ன காரணம்?
ஏன்னா அவர் அதுக்கு தகுந்த ஆதரவு இந்த ஏழு பர்சன்ட், ஆறு பர்சன்ட், மூணு பர்சன்ட் அப்படி எடுக்கலாம். ஆனால் ஆட்சியெல்லாம் அமைக்கணுன்றது தலையில் என்னால் முடியாது.
ஏன் எப்படி அப்படி ஏன் சொல்றீங்க?
அது முடியாது, முடியாது, முடியாது.
கண்டிப்பா பெருசா வந்து பயங்கரமான ஆதரவு.
இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, நம்ம மக்கள் பூரா காசை வாங்கிட்டு போட்டுருவாங்கன்ற ஒரு எண்ணத்தில் இருக்காங்க. அதில் பாதி பேர் கட்சின்ற விசுவாசத்தில் இருக்காங்க. ரொம்ப பேர் எண்பது பர்சன்ட் கட்சி விசுவாசம்தான்.
சரி,
இப்போ நானே ஒரு கட்சிக்கு விசுவாசமாக இருக்கிறேன். அவங்க தப்பானாலும் சரி, ரைட்டானாலும் சரி, அங்கே தான் என் கை தன்னால் போயிடும்.
அதுக்கு தான் அங்கதான் கை போகும். சரி,
அது நீங்களே கூட பிறந்தவனே நின்னாலும் அந்த கை தன்னால் போயிடும். அப்போ என் தம்பி என்னன்னு சொன்னபடி கேட்க மாட்டேன், அவன் சொல்கிற எண்ணத்துக்கு தான் அவன் போடுவான்.
மதுரை மக்கள் ஆதரவு வந்து விஜய்க்கு இருக்க வாய்ப்பு இருக்கா?
இருக்குது, பசங்களுக்கிட்ட இருக்குது, ஆனால் பெரிய ஆளுகிட்ட இருக்கிற மாதிரி எனக்கு தெரியலை.
மாநாடு நடத்தின பிறகு அதிக வாக்குகள் விஜய்க்கு இன்னும் அதிக வாக்கு கூட வாய்ப்பு இருக்கு.
அதான் சொல்கிறேன்ல, ஒரு ஒரு பர்சன்ட் கூடும், அவ்வளோதான் செய்ய முடியும்.
சரி.
ஒரு எம்எல்ஏ அஞ்சு எம்எல்ஏல ஒரு எம்எல்ஏ பிடிக்கணும்னு நினச்சா முடியாது. பாதிக்கு மூணாவது இடம் வரலாம், ரெண்டாவது இடம் கூட வர முடியாது, மூணாவது இடம் வரலாம்.
மதுரை மாநாடு இப்போ வந்து விஜய் வந்து ரெண்டாவது மாநாடா நடத்திட்டு இருக்காரு. முதல் மாநாடு வந்து இளைஞர்கள் தான் அதிக அளவுக்கு சப்போர்ட் பண்றதா சொல்றாங்க. இளைஞர்கள் ஏன் அதிக அளவுக்கு சப்போர்ட் பண்றாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து ஹீரோவா இருந்தனால அப்படின்ற மாதிரி. ஆனா என்னோட கருத்து என்னன்னா, எல்லாருமே எம்ஜிஆராவோ விஜயகாந்தாவோ ஆயிட முடியாது. காமராஜர் எப்படி ஒரு தமிழ்நாட்டை வந்து ஆட்சி செய்தாரோ அதே மாதிரி இனி வர அரசியல் தலைவர்களும் ஆட்சி செய்தால் அதுக்கேற்றாப்புல நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லை, இப்போ எடுத்தோடனே டக்குன்னு அவர் இப்போ சிஎம் ஆயிட்டார் அப்படின்னா அவர் என்ன பண்ண போறாரு அப்படின்றது ஒரு கொஸ்டின் மார்க்காக தான் இருக்கு. அது வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு யூஸ்ஃபுல்லான விஷயமா இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஒ- ஒவ்வொரு ஆளுக்கும் வாய்ப்பு கொடுக்கறதும் அது நல்ல விஷயம் தான். அதனால வாய்ப்பு கொடுக்கறதுனால பிரச்சனை இல்லை. ஓட் போடுங்க, வெற்றி பெறட்டும். ஆனால் அதுக்கு அடுத்து அஞ்சு வருஷத்துக்குள்ள அவர் என்ன பண்றாருன்னு பார்த்துட்டு அதுக்கு அடுத்து அவருக்கு வாய்ப்பு கொடுக்கலாம்ன்றது மக்களோட பாயிண்ட் தான். ஆ அது கண்டிப்பா அப்படிதான். இப்போ உள்ள ஜென்ரேஷன் படி இளைஞர்கள் இந்த எல்லாருமே வந்து விஜய் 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 அப்படி பாதி பேர் கட்சியிலேருந்து மாறி விஜய்க்கு தான் ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பாப்போம் என்னான்னு. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் ரிசல்ட்டில் தான் தெரியும் யார் வின் பண்ணாங்கன்னு.
நிறைய ஆதரவு இருக்குது சார், எதிர்பார்ப்பு நிறையா இருக்குது.
இந்த இந்த மாநாடு இன்னும் விஜய்க்கு அதிக செல்வாக்கும் வாக்கும் ஓட்டும் வாங்கி கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக வரும். ஏன்னா இப்போ அரசியல்வாதி வந்து மாற வேண்டிய அவசியமே கிடையாது. அரசியல்வாதி வந்து அவங்க எப்பயுமே அப்படி தான் இருப்பாங்க. மாற வேண்டியது யாருன்னா நம்ம தான் மாறணும். இப்போ நம்மளே வந்து இப்போ சரவணபவன் ஹோட்டலுக்கு போகிறோம், ஒரு தோசை சாப்பிட்றோம், நல்லா இல்லைன்னா என்ன செய்வோம்? அடுத்து ஆரியன் போவோம். அப்போ நம்ம வந்து அட்லீஸ்ட் ஒரு சாப்பாடு விஷயத்துலேயே வந்து நம்மளாம் செலெக்ஷன் பண்ணுறோம். ஐயோ குழந்தைகளுக்கு ஃபுட் பாய்சன் வரும், அந்த ஹோட்டல் நல்லா இல்லைன்னு சொல்லி திரும்ப முடியும். இது வந்து ஒரு அஞ்சு வருஷமாக வந்து நம்மளுக்கு முழு வாழ்வாதாரமே அந்த அரசியல் மாதிரி ஆகிப்போச்சு. அதுக்கு உண்டான ஸ்டெப்பு நம்ம தான் எடுக்கணும். அப்போ வந்து கண்டிப்பாக ஒரு மாற்றம் வந்து நம்ம தான் பண்ணி ஆகணும். அவங்க வந்து அரசியல்வாதி மாறவே மாட்டாங்க. இப்போ விஜய் வந்து அவர் வந்து நல்லா சினிமா துறையில் நல்லா சம்பாதிச்சிருக்காரு. அவர் வந்து அதை வந்து ஆடம்பரமாக செலவு பண்ணாமல் அதை மக்களுக்கும் செய்யணும்னு ஒரு ஆசைப்படுறாரு. அப்போ அவருக்கு நம்ம அந்த வாய்ப்பு கொடுக்கலாம், கண்டிப்பாக கொடுத்து தான் ஆகணும். கொடுத்தோம் அப்படின்னோம்னா நம்ம வீட்டு பொம்பளை பிள்ளைய அசால்ட்டாக வெளியில் போகலாம் வரலாம். ஒரு முடியாதவங்க வந்து இப்போ ரோட்டில் வச்சு கடை நடத்தலாம். அந்த ஒரு சப்போர்ட் நமக்கு கிடைக்கும். நம்ம அவங்கள குறை சொல்கிற காட்டிலையும் நம்ம சரி பண்ணிட்டோம்னா எல்லாமே சரியாக வரும். ஆனால் கம்பல்சரியாக விஜய் வந்து நல்ல ஒரு சப்போர்ட் இருக்குது.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல எப்படி இருக்கும்ண்ணா வெற்றி வாய்ப்பு?
அதாவது எலெக்ஷன் ரொம்ப டஃப்பாக இருக்கும். டஃப்புக்கு வந்து மெயின் ஆக்டர் யாருன்னா விஜய் தான். அதுக்கு மெயின் ஆக்டர் யாருன்னா மக்கள் வந்து ரொம்ப அன்சாட்டிஸ்ஃபையாக இருக்காங்க. ஐயோ அந்த பண்ணல, இது வரல, இது வரல, வரல, எல்லாமே குறையில தான் போய் முடியுதே ஒழிய வந்து ஓகே எனக்கு திருப்தியாக இருக்குது அப்படின்ற ஒரு இது வந்து வரல. அதனால் இருபத்தாறில் கண்டிப்பாக வந்து விஜய்க்கு வந்து முதலமைச்சர் ஆகன்றது என்னுடைய கனவு. பட் ஆனால் அந்த ஸ்டேஜுக்கு போகல அப்படின்னாலும் இப்போ விஜயகாந்த் வந்து எதிர்க்கட்சி தலைவராக வந்தார். அரசியல் வரலாற்றில் வந்து ஒரு மிகப்பெரிய திருப்பமாக இருந்துச்சு அது. யாருமே அந்த ஸ்டேஜுக்கு எழுந்தோடனே வந்து மொட்டை மாடியில் போய் உட்காந்தா கிடையாது. ஆனால் கண்டிப்பாக வந்து விஜய் வந்து அந்த ஸ்டேஜுக்கு போவார் போவார். இவங்க எல்லாத்துக்குமே வந்து பொலிட்டிக்கல் இருக்க எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப இப்போ நாளைக்கு நடக்கிற மாநாட்டுக்கே யாரும் தூங்க மாட்டாங்க. ஐயோ என்ன நடக்க போதோ ஏது நடக்க போதோ அப்படின்ற மாதிரி ஒரு இது இருக்கும்.
நாளைக்கு ந- நாளைக்கு நடக்க போகிற அந்த விஜய் விஜய் வந்து மதுரை மாநாடு அப்படின்னு சொல்லி ஒரு இது இது பண்ணியிருக்காங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் அப்படிங்கிறது எப்படி வந்து ரீச்சபிளாக இருக்க போகுது, ஒரு ஒரு தமிழ்நாடு வந்து ஒரு விடியலை வந்து ஏற்படுத்த போதா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் மார்க்கு எல்லா மக்களிடையே வந்து இருக்கு. ஏன் அப்படின்னா இப்போ இருக்க ஒரு D M K இருக்கட்டும், ஏடிஎம்கே இருக்கட்டும், எப்படி இருக்கு நிலவரம் எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்துட்டோம். ஏன்னா ரெண்டு பேரும் ஆட்சி காலமும் நம்ம பார்த்தாச்சு. இப்போ உள்ள சங்கதிகள், இப்போ உள்ள தலைமுறைகளுக்கு வந்து இப்போ புதுசாக வந்து விஜய் அப்படிங்கிறவங்க வந்திருக்காங்க. அவங்க வந்து புது புது திட்டங்களை வந்து நாங்கள் இப்போ நாங்கள் பண்ணுவோம், இளைஞர்களுக்கு ஒரு உந்து சக்தியாக நாங்கள் இருப்போம் அப்படிங்கிற ஒரு மாதிரியும் அவங்க வந்து விஜய் அப்படிங்கிறவங்க வந்து சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் கூட அவர் வந்து திரைப்பட திரைப்பட நடிகராக இருந்து இருந்து வந்த காலத்திலும் தற்காலிகமாக இந்த கொரோனா பீரியட்லையும் சரி, இப்போ உள்ள காலத்திலையும் சரி, மக்களுக்கு வந்து நிறைய விதமான உதவிகளை வந்து அவர் வந்து செஞ்சிருக்காங்க. அப்ப அந்த உதவிகள் செய்ய அவர் வந்து அரசியலுக்கு வரதுக்கு முன்னாடியே உதவிகள் அப்படிங்கிறது நிறைய செஞ்சிருக்காங்க. அப்ப அந்த உதவிகளின் வாயிலாக அவங்களுடைய மனிதாபிமானம் வந்து வெளிப்படுது. அப்ப அந்த மதுரை மாநாட்டில் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல இளைஞர்களுடைய எப்படி சொல்ற அந்த ஓட்ஸ் அப்படிங்கிறது வந்து விஜய் அப்படிங்கிறவங்களுக்கு தான் போகும். ஏன்னா வந்து எப்படி சொல்றேன்னா இளைஞர் வந்து எல்லா பேருமே வந்து அவங்களுக்கு தான் வந்து ஒரு முக்கியத்துவம் வந்து கொடுக்குறாங்க. ஏன்னா வந்து இப்போ உள்ள பீரியடு ஃபுல்லு பார்த்தாச்சு, இவங்க வந்து என்ன செய்ய போறாங்க, மக்களுக்கு வந்து என்ன நம்ம என்ன பப்ளிஷ் பண்ண போறாங்க அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு தீர்மானமாக தான் இருக்கு. அதனால கண்டிப்பா வந்து நாளைக்கு நடக்க போற அந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல விஜய் தான் வருவாரு, அவர் என்னென்ன திட்டங்கள்லாம் வந்து செய்ய போறாரு அப்படிங்கிறத நாளைக்கு வந்து அவர் வந்து பிரதிபலிப்பாரு. என்னென்ன என்னென்ன தமிழ்நாட்டில் வந்து என்னென்ன விளைவுகள் இருக்கு, அந்த விளைவுகளை நம்ம எப்படி நம்ம சந்திக்கலாம், என்னென்ன நன்மைகள் இருக்கு, அந்த நன்மைகளை எப்படி நம்ம இன்னும் கொஞ்சம் மேல்கட்டமான ஒரு பாதைக்கு நம்ம செல்ல வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு பப்ளிகேஷன் வந்து நாளைக்கு நடக்க போகுது. எல்லா பேரும் வாங்க, பயனடையலாம். ஒரு நல்ல ஒரு விடியலான ஒரு two thousand twenty six Vijay Vijay ஆட்சியை வந்து நம்ம உண்டுபடுத்தலாம். நன்றி.
மாநாடு வந்து ஓட் பர்சன்டேஜ் அதிகமாகும்னு நினைக்கிறீங்களா மதுரையில?
கண்டிப்பா ஓட் பர்சன்டேஜ் அதிகமாகும். ஏன்னா வந்து இளைஞர்கள் எல்லா பேருமே ஒரு ஆர்வத்தோட இருக்காங்க. எங்க காலேஜஸும் தான் சரி, நான் எங்க காலேஜஸ்லயும் அப்படி தான் சொல்றாங்க, நாளைக்கு நாளைக்கு நாங்கள் ஓட்ஸ் நாங்கள் போவோம், நாளைக்கு எக்ஸாம் இருக்கு, இருந்தாலும் கூட நாங்கள் வந்து அங்கே மதுரை மாநாட்டுக்கு நாங்கள் கண்டிப்பாக நாங்கள் போவோம், எங்களுடைய எங்களுடைய விஜய்க்கு நாங்கள் வந்து ஓட்ஸ் பண்ணுவோம், நாங்கள் அவங்களுடைய பேச்சை நாங்கள் கேட்க உறுதியாக இருக்கோம், நாங்கள் நாங்கள் தமிழ்நாட்டை வந்து இன்னும் கொஞ்சம் நல்ல ஒரு நல்ல ஒரு ஆட்சி ஆட்சியாளரை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு உந்து சக்தியாக விஜய் இருக்காரு அப்படிங்கிறதுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட்டாக நாளைக்கு மதுரை மாநாட்டு அப்படிங்கிறது இருக்கு. கண்டிப்பாக எல்லாம் மிஸ் பண்ணாமல் போய் பாருங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆட்சி அமைப்பாரா விஜய்?
ஆ கண்டிப்பாக ஆட்சி அமைப்பாருங்கிறது என்னுடைய ஒரு க ஒரு பாயிண்டாக தான் வைக்கிறேன். ஏன்னா இளைஞர் எல்லா பேருமே வந்து அவங்களுக்கு தான் ஓட்ஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
விஜய் மாநாடு நடத்துகிறாரா, நல்லது தான். இளைஞர்களுக்கு ஊக்குவிப்படுத்த சிறந்த மனிதராக இருக்கார். தமிழக மக்களும் விரும்புகிறாங்க. அவர் மீண்டும் முதலமைச்சராக வந்தால் இப்படி தப்பு தவறுலாம் நடக்க விடாமல் இந்து கலாச்சாரத்தை அவர் கையில் எடுக்கணும். இந்து கலாச்சாரம் பாரம்பரிய கலாச்சாரத்தை எடுக்கணும். ஒரு ஒன் சைடாக போகக்கூடாது. ஆதி காலத்துலேருந்து சித்திர புருஷர் வாழ்ந்த மண் தமிழகத்தில், இந்தியாவிலே தலை சிறந்த மண் தமிழக மண். இங்கே இரநூத்தி எழுபத்தி நாலு சிவாலயங்கள் இருக்குது, திவ்ய பிரபந்தம் இருக்குது. இந்து மதம் போற்றக்கூடிய ஒரு மதம். கும்மி ஆட்டம், குலவை, காவடி, இப்படி அக்கினி சட்டி, இப்படி தீமிதி திருவிழாவெல்லாம் நடத்திருக்காரு. திருஞான சம்பந்தர், மாணிக்கவாசகர், அப்பர் சுந்தர், காரைக்கால் அம்மையார், கைலாயம்லாம் உருவாக்கியிருக்காங்க. இவங்க புதுசு புதுசாக அரசியலுக்கு வந்த முன்னே புதுசு புதுசாக கதையாக வந்து விட்றாங்க.
வாய்ப்பு கொடுக்கலாம்னு நினைக்கிறேன்.
வாய்ப்பு கொடுக்குறது உண்மை. இவர் உறுதியாக இருக்கணும். ஆன்மீகத்தை அரசியலை கொண்டு வரணும். மதுரையில் மா மாநாடு நடத்துகிற வருஷத்தில் பாண்டியன் மண், மன்னர்கள் வாழ்ந்த மண், அறுபத்தி நாலு ஆயக்கலை, அறுபத்தி நாலு கலை விளாண்ட மண், புட்டுக்கு மண் சுமந்தது எல்லாம் படிச்சிருக்கான், எழுதியிருக்கான், எல்லாம் தெரிஞ்சிருக்கு. மீனாட்சிகிட்ட கோடான கோடி மக்கள் இன்றைக்கி பணியோட செஞ்சுக்கிருக்கான். அப்படிலாம் இருக்கும்போது இந்த மண்ணை மதித்து மதுரையில் மாநாடு நடத்துகிறாருன்னா இந்த ம மீனாட்சியினுடைய அருட்கடாட்சியம், சொக்கநாதனுடைய அருட்கடாட்சியம் கிடைக்க வேண்டும். ஆக அவர் அதை ஆன்மீகத்தில் எல்லோரும் போற்றணும். அதுக்காக இது அதை அதே எல்லாத்தையும் போற்றணும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல வெற்றி பெறுவாராண்ணா?
நான் எந்த மதத்தையும் பா பாகுபாடு வரல. முஸ்லீமும் இருக்கட்டும், கிறிஸ்தவர்களாக இருக்கட்டும், ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட மண் இந்துக்கள் அதிகமாக இருக்கும். ஆனால் இந்துக்களுக்கு கேப்பா ரேட்டு கிடக்கும். இன்றைக்கி கேப்பா ரேட்டு கிடக்கும். கோயில்கள் இடிக்கப்படுது, நிறையா விஷயங்கள் நடக்குது, தப்பு தவறு நடக்குது. அதெல்லாம் இவர் திருத்தி கொண்டு வந்தாருன்னா ஒரு நல்ல மனிதனை போற்றக்கூடியவர் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அழகாக ஜெயிப்பார். மதுரை தான், மதுரை மாவட்டம் பக்கத்தில் புளியாங்குளம், செக்கானூர் நிற்க புளியாங்குளம்.
ஏன்னா யார் வந்தாலும் நல்லது செய்யணும், அது முதல் முக்கியம். ரசிகர்கள் கட்சி ரீதியாக எதுவும் பார்க்கக்கூடாது. அது அந்த மாதிரி ஒரு கான்செப்ட் இருந்தால் அது நல்லாயிருக்கும். இவர் ஒரு யங்ஸ்டர் தான் கேட்டு, குறைஞ்ச வயசான ஒரு ஆள் தான் அவர். நல்லதை பண்ணால் ஏற்றுக்கிறலாம் யாருனாலுமே. நான் பக்கா டிஎம்கே தான், நான் இல்லைன்னு சொல்லலை. நல்லதை பண்ணால் ஏற்றுக்குருவோம்.
ஆனா இந்த விட அந்த மாதிரி மாநாடு நடத்துறாரு, இப்படி ஒரு மாநாடு நடத்திட்டா இன்னும் ஓட்டு அதிகமாக விட வாய்ப்பு இருக்காண்ணா?
ஏன்னா அவ்வளோ பெரிய, அதாவது தேமுதிக விஜயகாந்தே வந்து ஸ்டார்டிங்கில் இந்த மாதிரி வந்தால் ஒரு பதினாலு பதினஞ்சு சீட்டை வாங்கி இந்த மாதிரி முன்னாடி வந்தா அப்படி. இதை இது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. ஆனால் எனக்கு ஒரு தேர்ட்டி ஃபைவ் இயர் ஆச்சு. எனக்கு தெரிஞ்ச அரசியல் சூழ்நிலையை பற்றி நான் சொல்லிக்கிறேன் நல்லா. இது பெரிய ஒரு, எப்படி சொல்கிறது, இது பெரிய ஒரு கடல். தமிழ்நாட்டை பொறுத்தளவு அரசியல் என்பது பெரிய ஒரு கடல். அதில் முங்கி யார் முத்தெடுக்கிறாங்களோ அவங்க தான் அது பெஸ்ட்டு. முத்தெடுத்தவங்க எல்லாருமே பல பேர் போயிட்டாங்க. இப்போதைக்கு முத்தி எடுத்து நிற்கிறவங்கள எதிர்த்து ஜெயிக்கிறது தான் மேட்ரு.
விஜய் அரசியல் எப்படி பாக்குறீங்க?
அண்ணே நல்லா நான் ஓப்பனாக சொல்கிறேன், நல்லது செஞ்சால் எல்லாத்தையும் ஏற்றுக்கிற வேண்டியது. நான் டிஎம்கேன்ட்டேன், நான் ப
நீங்க டிஎம்கே காரரா விஜய்க்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம்னு நினைக்கிறீங்களா?
கொடுப்பேனே. அதை கரெக்டாக, அது ப்ராசஸ் கரெக்டாக இருக்கணும். அது பண்ணால் கண்டிப்பான முறையில் செஞ்சிடலாம், அதெல்லாம் தப்பே கிடையாது. நான் பக்கா டிஎம்கே இல்லைன்னு சொல்லலை.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல திமுகக்கு சரியான போட்டியா விஜய் வந்து நிப்பாரா?
ஏன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு பதினாறு சீட்டு பதினேழு சீட்டு கண்டிப்பாக எடுப்பா. அப்படி தமிழ்நாட்டில் எடுத்தோடனே யாருமே முத்தெல்லாம் எடுக்க முடியாது.
சரி,
அது உள்ளே போய் மூச்சு வாங்கணும், எல்லாம் பய பார்க்கணும், என்ன ஆளை எவ்வளோன்னு பார்க்கணும். ஆளை எடுத்த பிறகு தான் முத்தெடுக்கிற பற்றியே தெரியும். ஒரு பதினாறு சீட்டு கண்டிப்பாக வருவா அப்படி தமிழகத்தில் கண்டிப்பான முறையில் ஒரு பதினாறு சீட்டு வருவா அப்படி. ஒரு மூணாவது எதிர்கட்சியாச்சும் உட்காருவா அப்படி. என்னோட கருத்து இது.
இந்த மாநாடு விஜய்க்கு ஒரு பெரிய வாக்கு வங்கி வாங்கி தருமா மதுரையில்?
இல்லை கண்டிப்பாக நான் டெஃபினெட்லியாக இருக்குது. தென் மாவட்டம் தென் மாவட்டத்தை பொறுத்தளவு கண்டிப்பாக இருக்குண்ணே, இருக்குது இருக்குது கிட்டத்தட்ட ஆமாம் கண்டிப்பாக இருக்குது. தென் மாவட்டத்தை பொறுத்தளவு இருக்குது. அங்கிட்டு வ வடக்க ஓட்டு எடுக்கிறத விட இந்த பக்கம் தென் மாவட்டத்தை பொறுத்தளவு கண்டிப்பாக இங்கே இந்த பக்கம் தான் சீட்டு அதிகமாக எடுக்கிற மாதிரி இருக்கும். அது எனக்கு தெரிஞ்சு சின்ன வயசுலேருந்தே தெரியும். ஏன்னா இங்கே விஜய் ரசிகர்கள் அதிகம். அது ஒன்று. சிறுசுலேருந்து பெருசு வரையும் விஜய் ரசிகர்கள் அதிகம்.
மதுரை மாநாடு நல்லா இருக்குது.
இது இந்த மாநாடு நடத்துற பிறகு விஜய்க்கு செல்வாக்கு அதிகரிக்குமா?
செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கு இளைஞர் கூட்டம் நிறையா இருக்குது.
அதில் ஓட்டு போடுவாங்களா?
ஓட்டு போடுற கூட்டம் இருக்குது. அதை பதினெட்டு வயசுக்கு மேலே நிறைய பேர் இருக்காங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறில்
இருபத்தாறில் இன்னும் ஒரு இன்னும் ஒரு ஆறு மாதம் இருக்கும்போது இன்னும் ஒரு பெர்சன்டேஜ் கூடும்ல. அதாவது ப பதினேழு முடிஞ்சு பதினெட்டு ஓட்டு உரிமை வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் நிறையா இருக்குல்ல.
மக்கள் மதுரை மக்கள் ஆதரவு யாருக்கு?
மதுரை மக்கள் ஆதரவு வந்து பல கட்சிகள் இருந்தாலும் விஜய் புதுசாக வர்றதுனால ஒரு ஏதாவது ஒரு நல்லது செய்வார்னு ஒரு எண்ணங்கள் இளைஞர்கள் மத்தியிலும் நிறைய ஏற்பட்டிருக்கு, பெண்கள் மத்தியிலையும் நிறைய ஏற்பட்டிருக்கு. சிஎம்மாக வந்தால் வந்து மக்கள் குறைகள் வந்து நிறையா இருக்குது. அது எது எது செய்வார்னு சொல்ல முடியாது. ஆனால் மேக்சிமம் நல்லது செய்வார்ன்ற ஒரு எண்ணம்.
விஜய் மாநாடு நடத்துறாரு.
ஆமாம்,
மதுரை மக்கள் ஆதரவு இருக்க வாய்ப்பு இருக்காண்ணா?
கண்டிப்பாக உண்டு, அழகாக உண்டு.
இருக்குது. இந்த தேர்தலில் வந்து நட இந்த இந்த மாநாடு நடத்துற பிறகு விஜய்க்கு இன்னும் அதிகமாக வாக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்காண்ணா?
நூற்றுக்கு தொண்ணூறு பர்சன்ட் வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு இருக்கு. அப்படி சொன்ன என்னென்ன காரணம்?
வாய்ப்பு இருக்குது.
ஏன் மதுரையில் இந்த மாநாடு நடத்துறாரு?
அதாவது மதுரை மக்களுக்கு வந்து விஜய் ரொம்ப பிடிக்கும். மதுரை மக்கள் மதுரை ஓட்டு தான் அதிகமாக விழுகுன்றதுக்காகத்தான் அவங்க இங்கே வந்து மாநாடு நடத்துகிறாங்க.
வந்து என்ன பண்ணுவார்னு நினைக்கிறீங்க விஜய் வந்தா?
விஜய் வந்தால் எல் எல்லாரும் பண்ணால் நல்லது பண்ணணும்.
இளைஞர்கள் ஓட்டு தான் விழுவும், பெரிய
ஓ இளைஞர் ஓட்டு வந்து அதிகமாக விழுகும்.
பெரியவங்க ஓட்டு போட மாட்டாங்கன்னு சொல்றாங்க.
அப்படியெல்லாம் இல்லை, விழுகும். அவரும் ஓட்டு வாங்குவார். அவரும் அதாவது அவர் நாட்டுக்கு என்ன அவர் நினைக்கிறார், செய்யணும்னு நினைக்கிறார், செஞ்சால் நல்லது.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல ஆட்சி அமைப்பாராண்ணா?
அது ச இறைவன் கையில் தான் இருக்குது. நம்ம ஆமாம்.
நன்றிங்க. விஜய் மாநாடு நடத்துறாரு. இந்த மாநாடுக்கு அப்புறம் வந்து விஜய்க்கு இன்னும் ஓட்டுகளும் செல்வாக்கும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்காண்ணா?
மாநாடு நடத்துறதுனால வாய்ப்பு இருக்குது. இல்லை தென் மாவட்டத்தை ஸ்பேஸ் பண்ணி வச்சுருப்பாங்க ஃபுல்லாக ஓட்டு வாங்குறதுக்காக.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல வெற்றி பெற வாய்ப்பு இருக்காண்ணா?
ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வாய்ப்பு கம்மி தான். அடுத்து வேணால் வரலாம், அடுத்து
வாய்ப்பு.
விஜய் அரசியல் பத்தி
வேணால் வரலாம்.
அரசியல் எப்படி இருக்குண்ணா அவரோட அரசியல்?
யாரையும் இப்போ பெருசாக இது இப்போ எதிர்த்து பேசாத மாதிரி தெரியுது. இன்னும் இதாக பேசுனாங்கன்னா அதான் மதுரை
இல்ல
ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல.
இல்லை, அடுத்து அடுத்து தான் என்னன்னு தெரியும். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறை பொறுத்த வரைக்கும் டிஎம்கே ஏடிஎம்கே அந்த மாதிரி தான் போகும். அடுத்து வர்றதில் வேணால் ஒரு இதாக வரலாம்.
அவரவர் அதிர்ஷ்டம் தான் வாழ்க்கையில்.
சரி, நீங்க விஜய் அரசியலை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
யாருக்கு என்ன அரசியல் அவர் ஆசைப்படுறாரு, நீ அது நடந்தால் அது அவருடைய அதிர்ஷ்டம் தான்.
சரி, இப்ப அடுத்து எம்ஜிஆர் மாதிரி வர போறாரு.
மக்களுக்கு நல்லது பண்ண போறேன்னு சொல்றாரு.
சொல்கிறாரு, என்னென்னமோ சொல்கிறாரு, செய்கிறாரு.
சரி,
நீ பார்ப்போம் எப்படி நடக்குதுன்ட்டு.
வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா விஜய்?
நம்ம முடிவு சொல்ல முடியாதுல்ல, வாய்ப்பு இருக்குன்னு சொல்ல முடியாது, இல்லைன்னு சொல்ல முடியாதுல்ல.
ஆனா இந்த மாதிரி ஒருத்தர் வந்தா எப்படி இருக்குன்னு பாக்குறீங்க? இளைஞர்கள் எல்லாத்துக்கும் பிடிச்ச ஆளா இருக்கிறாரு.
ஆமாம், பிடிச்ச ஆள் தான், நல்ல ஆள் தான், வரணும்ல.